பாபா சாஹேப் சிந்தனைகளை,
பாபா சாஹிப் சிந்தனைகளை, தலைவரை,
பாபா பட்டியலின தலைவரை,
கொலை செய்த கொலையாளிகளை,
கொலை செய்த கொலையாளிகளை,
கொலை செய்த கொலையாளிகளை
கொலை செய்த கொலையாளிகளை
தூக்கிலிடு, தூக்கிலிடு,
தூக்கிலிடு, தூக்கிலிடு.
உண்மையான குற்றவாளிகளை
உண்மையான குற்றவாளிகளை
உடனடியாக தூக்கிலிடு,
உடனடியாக தூக்கிலிடு. போச்சு.
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே
கள்ள சாராயம் பெருகி போச்சு,
கள்ள சாராயம் பெருகி போச்சு.
கள்ள சாராயம் பெருகியதாலே,
கள்ள சாராயம் பெருகியதாலே,
கள்ள சாராயம் பெருகியதாலே
கள்ள சாராயம் பெருகியதாலே
உயிர் பலி அதிகமாச்சு,
உயிர் பலி அதிகமாச்சு.
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே
கொலை கொள்ளை பெருகி போச்சு,
கொலை கொள்ளை பெருகி போச்சு.
உருவாக்கி தரவும், படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் பிஎஸ்பி கட்சியினுடைய மாநில தலைவருமான ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நீதி கிடைப்பதற்கு சிபிஐ விசாரணையும், சமீபத்திலே ஏற்பட்டிருக்கின்ற உருவ நம்முடைய வழக்கறிஞர்களே இந்த கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். நாகர்கோயிலும் நடத்துகிறார்கள், திருநெல்வேலியிலும் நடத்துகிறார்கள், சேலத்திலும் நடத்துகிறார்கள். இது போன்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட நீதிமன்றங்களிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு கண்டிப்பாக இந்த அரசு சிபிஐ விசாரணைக்கு இந்த அரசு உத்தரவிடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படியும் இல்லை என்று சொன்னால் தொடர்ந்து உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் அல்லது தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்கறிஞர்களை ஒன்று சேர்த்து சென்னையில் ஒரு மாபெரும் போராட்டத்தை கையில் எடுக்க இருக்கிறார்கள். அப்பொழுதாவது இந்த அரசு சிபிஐக்கு உத்தரவிடும் என்கின்ற ஒரு எதிர்பார் எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். இந்த வழக்கிற்கு பிறகு, கொலைக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க சாதாரண சங்கங்களிலிருந்து, அமைப்புகளிலிருந்து அரசியல் கட்சிகள் வரை அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒரு பாதுகாப்பை இந்த அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இன்றைக்கு போராட்ட களத்திலே இறங்கியிருக்கிறார்கள்.